ஸ்ரீபாரதியின் மன்னிப்பாயா ஆருயிரே, அத்தியாயம் 5. அவளின் கன்னம் அவனை என்னை கொஞ்சம் தொட்டுப்பார் என்று சொன்னது. சுபலதாவும் கவிதாவும் அங்கே கும்மாளம் போட்டபடியே அயர்ந்து தூங்கிவிட்டார்கள் என்பதை அவனால் அறிந்து கொள்ள முடிந்தது. அவர்களின் தூக்கத்தை கலைக்க விரும்பாத பாலன் அங்கே இருந்து அகன்று செல்ல முடிவு செய்தான். மெல்ல பாலன் எழுந்து வாசலை நோக்கி நடந்து சென்று அங்கே இருந்த சாய்வு நாற்காலியில் அமர்ந்து மெல்ல சாய்ந்து கொண்டான். பாலனுடைய மனதில் மிகப்பெரிய பாரம் அழுத்திக் கொண்டு இருந்தது. இன்று சுபாவின் முகமும் குரலும் நன்றாகவே இல்லை. சுபாவிடம் இருந்த அந்த அமைதியை கவி அறிந்து கொண்டது போலவே தெரியவில்லை. பாவம், கவியும் தான் அந்த சம்பவத்தினால் பாதிப்பு அடைந்துள்ளான். ஆனால் சுபாவின் அளவுக்கு இல்லை என்பது உண்மையே. 4 மாதங்கள் கழித்து இப்போதுதான் இருவரும் கொஞ்சம் கலகல என்று இருப்பதாக தோன்றுகிறது. ஆனால் அதற்குள் இன்று சுபா இப்படி வாடியதைக் கண்டால் சகிக்கவில்லை. கவியையும் சுபாவையும் நான் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே என்னால் அன்று என்று தவிக்க ஆரம்பிக்க உள்ளே ஏதோ சத்தம் வருவது போல் இருக்க அவசர அவசரமாக வீட்டின் உள்பக்கம் சென்று பார்த்தான். கவிதாதான் ஏதோ தூக்கத்தில் உளறிவிட்டு தூங்குவதை பார்த்த பாலனுக்கு சிரிப்பு வந்தது. வயது 19 ஆகிறது. ஆனால் இன்னும் இவள் பல இடங்களில் குழந்தையாகவே இருக்கிறாளே. இவளை கட்டிக்க கூடியவனுக்கு ரொம்பவே பொறுமை வேண்டும். இல்லையென்றால் இருவர் பாடும் திண்டாட்டம்தான் என்று முணுமுணுத்தபடியே பார்வை கவிதாவின் அருகில் படுத்து தூங்கும் சுபலதாவின் மேல் விழுந்தது. இவளும் கவிதாவும் மாதக்கணக்கில் தான் வித்தியாசம். இருந்தாலும் இருவருக்கும் இடையில் எத்தனை வித்தியாசங்கள் என்று மனதில் சொல்லிவிட்டு நகர்ந்தவன் ஏதோ தோன்ற அவளை மீண்டும் திரும்பி பார்த்தான். சுபலதாவின் கன்னத்தில் இருந்த மச்சம் அவனை பழைய நினைவுக்கு கொண்டு சென்றது. அதன் நினைவுகளில் மூழ்க ஆரம்பித்தான் பாலன். வெளியே தன்னுடைய பள்ளி நண்பர்களுடன் விளையாடிவிட்டு உடல் எல்லாம் புழுதியாக அந்த மாலை நேரத்தில் பாலன் வீட்டினுள் நுழையும் போதே புதிதாக இருவரின் குரல்கள் கேட்க தயங்கியபடியே மெல்ல பின்வாங்கினான். அவனின் அந்த செய்கையை கண்டவர் அந்த புதிய மனிதர்தான். வாப்பா, என்ன வேணும் என்று கம்பீரமாக கேட்டார். அவனின் புழுதியடைந்த அரைக்கால் ட்ரௌசரும் அழுக்கேறிய செம்பட்டையாக இருந்த மேல் சட்டையும் தலைமுடியையும் பார்த்த அந்த பெரியவருக்கு லேசாக சிரிப்பு வந்தது. தலை முக்கால்வாசி நரைத்து இருந்தது. முகத்தில் கம்பீரமாக முறுக்கு மீசை நல்ல அடர்த்தியாக இருந்தது. வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அணிந்து கொண்டு அமர்ந்து இருந்த அந்த முதியவரை பார்த்த பாலனுக்கு ஒரு விதமான நட்பு பாவம் அரும்பியது. அந்த நொடியிலேயே இருவருக்கும் ஒரு இறுக்கமான பந்தத்தை உணர்ந்தனர், எதுவும் பேசாமலேயே.
அவரின் அருகில் ஒரு பெண்மணி அமர்ந்து இருந்தாள். அவளின் மடியில் பெரிய கண்கள் மலர ஒரு சிறுமி அமர்ந்து இருந்தாள். அவளை ஏற இறங்க பார்த்தான் பாலன். மிகவும் மெலிந்த தேகம், தொளதொள என்று ஒரு பூ போட்ட கவுன் அணிந்து கொண்டு அமர்ந்து இருந்தாள். அவளின் உடைக்கும் உடம்புக்கும் சம்பந்தமே இல்லை என்று இருந்தது. அவளின் அருகில் யாருடன் எளிதில் ஒட்டிக்கொள்ளாத தன்னுடைய தங்கை கவிதா விளையாடிக் கொண்டு இருப்பதை பார்த்த பாலனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தன்னை விட 6 வயது சிறியவள் தன்னுடைய தங்கை. அதனால் அவளுக்கு அதிக செல்லம் உண்டு அந்த வீட்டில். மிகவும் பிடிவாதக்காரியும் கூட. அப்படிப்பட்டவள் தன் வயது ஒத்த குழந்தையை கண்ட ஆனந்தத்தில் அவளுடன் ஒட்டி கொண்டாலோ என்று தோன்றியது பாலனுக்கு. அந்த புதியவள் கண்களில் லேசாக சோகம் அப்பியிருந்தது. அவளை பார்க்கும் பொழுது பாலனின் மனதில் ஒரு விதமான புதிய உற்சாகம் வந்தது. அவளின் முகத்தை பார்க்கும் பொழுது அவள் அருகில் இருந்த அந்த வயதான பெண்மையின் முகச்சாயல் நிறையவே இருப்பதை கண்டான். அந்த பெரியவளின் முகத்தில் ஒரு மச்சத்தை போலவே அந்த சிறுமியின் முகத்திலும் ஒரு மச்சம் இருந்தது. அவளின் கன்னத்தில் இருந்த மச்சம் அவனிடம் என்னை தொட்டுப்பாரேன் தொட்டுப்பாரேன் என்று அழைப்பது போல உணர்ந்தான். மெல்ல வாய்விட்டு சிரித்தே விட்டான். அவனின் சிரிப்பை கண்ட அந்த முதியவர், என்னப்பா பையா, எதை பார்த்து இப்படி சிரிக்கிற என்று கேட்டார். ஒண்ணுமில்ல தாத்தா, எங்க வீட்டு வாலு கிட்ட உங்க வீட்டு தேவதை என்ன பாடு படுவாளோ என்று நினைத்தேன், சிரிப்பு வந்து விட்டது என்று சமாளித்தான் பாலன். அப்பா, அண்ணன் என்ன வாலுன்னு சொல்லிச்சு, நான் என்ன வாலா என்று கோபமாக கவிதா தன்னுடைய அப்பாவிடம் கேட்டாள். நீ தங்கமடா குட்டிமா, அவன் சும்மா உன்னைய வம்புக்கு இழுக்கிறான், நீ சுபா கூட விளையாடு தங்கம், உள்ளே அம்மா கிட்ட போங்க ரெண்டு பேரும் என்று சொன்னார் அவளின் அப்பா. முடியாது என்று கோபமாகவே பதில் வந்தது கவிதாவிடம் இருந்து. சொன்னா கேட்க வேணும் என்று மீண்டும் அவளின் தந்தை கூறவும், அப்ப எனக்கும் சுபாவுக்கும் கடலை மிட்டாயும் தேன் மிட்டாயும் வாங்கி தரணும் சரியா என்று பாதி மழலையுடன் கேட்கும் கவிதாவை பார்த்து புன்னகைத்தவர், சரிடா தங்கம், அம்மா கிட்ட சுபாவை கூட்டி கொண்டு போ, அங்க உன்னோட பொம்மையை வைத்து விளையாடுங்க ரெண்டு பேரும் என்று சிரித்தபடியே சொல்ல கவிதாவும் சுபலதாவின் கைகளை பிடித்து கொண்டு எழுந்தாள். வா சுபா, நான் உனக்கு என்னோட பொம்மையெல்லாம் காட்டுறேன், வா வா என்று இழுத்தாள். பயந்தபடியே சுபலதாவும் தன்னுடைய பாட்டியையும் தாத்தாவையும் மாறி மாறி பார்த்தபடியே தயங்கினாள். உள்ள கவிக்குட்டியோட போம்மா, அம்மா உள்ளாரத்தான் இருக்காங்க, போய் விளையாடு, தாத்தா இப்ப வரேன் என்று சொல்லி சுபலதாவையும் கவிதாவையும் அனுப்பினார். அவரின் பேச்சை கேட்டு தலையை மட்டும் ஆட்டிய சுபலதாவை பார்க்கும் பொழுது பாலனுக்கு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையின் நினைவு வர மீண்டும் சிரித்தான். அவனை ஒரு முறைப்பில் அடக்கினார் அவனின் தந்தை. உன் பேர் என்ன என்று மிடுக்காக பாலனை பார்த்து கேட்டார் அந்த முதியவர்.
பாலசுந்தரம் என்ற பாலன் என்று அவனும் மிடுக்காக பதில் சொன்னான். சபாஷ், நீ பாலசுந்தரம், உங்கப்பா மோகனசுந்தரம், நான் சண்முக சுந்தரம் என்று தன்னை அறிமுகம் படுத்திக் கொண்டார் அந்த முனியவர். அப்போ நாம 3 பேரும் சுந்தரங்களா என்று ஆர்வமாக கேட்டான் பாலன். ஆமாண்டா பயல என்று அவரும் உற்சாகமாக சொல்லவும், அப்போ நான் உங்களை சண்முக தாத்தா என்று கூப்பிடவா என்று பாலன் தன்னுடைய கண்கள் விரிய ஆர்வமாக அவரை பார்த்து கேட்டான். நீ என்னை அப்படியும் கூப்பிடலாம், இல்லை என்றால் என்று சொல்லி அவனை பார்த்து புன்னகைக்க பாலனும் ஆவலுடன் அடுத்தவர் என்ன சொல்ல போகிறார் என்று அவரே ஆவலுடன் பார்த்தபடியே இருக்க, சம்மு தாத்தா இல்ல வெறுமனே தாத்தா என்றும் கூப்பிடலாம், உனக்கு எது பிடிச்சிருக்கோ நீ என்னை அப்படியே கூப்பிடு என்று சொல்லவும் உடனே சம்மு தாத்தா என்று உற்சாகமாக சொன்னான் பாலன். வாடா பேராண்டி என்று அவனை உற்சாகமாக அழைத்த சண்முகசுந்தரம் தன்னுடைய சட்டை பையில் இருந்து ஒரு 100 ரூபாயை எடுத்து அவனிடம் கொடுத்தார். அவரின் அந்த செய்கையை பார்த்த மோகனசுந்தரம் அவசரமாக, இல்லை பணமெல்லாம் கொடுக்காதீங்க என்று அவரை தடுக்க முயலும் போது அங்கே அமர்ந்திருந்த வடிவாம்பாள், அது என்ன தாத்தாவுக்கும் பேரனுக்கும் தடுவில் நீ வர முடியும் மோகன்? அது தாத்தா பேரன் உறவு, நாம விலகித்தான் இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கோ என்று கொஞ்சம் அதிகாரமாகவே மோகனசுந்தரத்திடம் சொன்னாள் வடிவாம்பாள். தன்னுடைய கணவரை பார்த்து, நீங்க உங்க மனசு போல செய்யுங்க என்று புன்னகைத்தான். கேட்டாயா மோகன், என் வடிவு ஒரு முடிவு சொல்லிட்டா அப்புறம் அதுக்கு அப்பீலே கிடையாது. அவ சொற்படிதான் நடக்க வேண்டியது என்னோட வேலை. அதனால நீ எந்த தாத்தா கொடுப்பதை வாங்கிக்கோ பேராண்டி என்று சிரித்தபடியே சண்முகசுந்தரம் ரூபாயை நீட்டினார். செய்வது அறியாமல் அவனின் தந்தையை பார்க்க, வாங்கிக்கோ என்று தன்னுடைய தலையை ஆட்டவும், thank you தாத்தா என்று பாலன் சந்தோஷமாக வாங்கி கொண்டான். அன்று எங்களிடம் வந்தவள் இந்த சுபாவும் அவளின் ஒட்டுமொத்த குடும்பமும். இன்று வரை நாங்கள் ஒரே குடும்பம்தான். கவிதாவுடனும் சுபாவுடனும் வயக்காடு, நீரோடை, காவேரி, கோயில்கள், கடை கன்னி என்று நானும் சுற்றாத இடமில்லை. எனக்கு அன்று போல இன்றும் சுபாவை பார்த்தால் மனதில் ஒரு விதமான உற்சாகம் பறக்கிறது. உண்மையே, அவளின் முகம் கொஞ்சம் வாடினாலும் என்னால் தாங்க முடியாது. கவிதாவும் சுபாவும் என்னுடைய 2 கண்கள். இந்த உலகத்தை நான் அவர்கள் மூலமாக பார்த்து பழகி கொண்டு விட்டேன். இந்த வட்டத்தில் உள்ள அனைவருக்கும் நன்றாக தெரியும், கவிக்கும் சுபாவுக்கும் உண்டு என்றால் என்னால் தாங்க முடியாது என்று. அவர்கள் இருவரையும் கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டியது எனது கடமை என்று எனக்கு பெரியவர்கள் இட்ட கட்டளையும் கூட. அந்த பொறுப்பை உணர்ந்து நான் இன்று நடந்து கொள்வேன்.
அவர்கள் குடும்பத்திலும் சரி, என்னோட குடும்பத்திலும் சரி, இன்று வரை பலவிதமான நிகழ்வுகள் நடந்துவிட்டது. அதில் இரண்டு குடும்பமும் ஒன்றாகத்தான் சந்தித்து இருக்கிறோம். இனியும் அப்படிதான் சந்திக்கவும் போகிறோம். இதில் யார் பாதித்தாலும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் அனைவரும் பாதிப்போம். அன்று நான் சுபாவை மிகவும் வற்புறுத்தி போகச் சொன்னதால் அவளுக்கு அங்கே நேர்ந்த சம்பவம் இன்று வரை அவளை கடுமையாக பாதித்து இருக்கிறது. அவளின் இந்த நிலைக்கு நான் ஒரு காரணம் என்று நினைக்கும் பொழுது என்னால் தாங்கவே முடியவில்லை. அவளுக்கு அன்று போல் இன்றும் மனதில் கடும் பயம் வந்து இருக்கிறது என்னும் போது ஏதோ கெடுதல் வருவதற்கான முன்னறிவிப்போ என்று எனக்கு தோன்றுகிறது. இல்லை, அவளின் முந்தைய சம்பவத்தின் விளைவாக மனதின் ஆழ்மனதின் வெளிப்பாடா இன்று சுபா தவிப்பது என்று குழம்ப ஆரம்பித்தான் பாலன். விடிய விடிய பல சிந்தனையில் இருந்த பாலனின் மனம் மிகவும் கவலை கொண்டது. இரவு அவன் சில முடிவுகள் எடுத்தான். அந்த முடிவுகளை அவனால் வரும் காலங்களில் முழுமையாக செயலுக்கு கொண்டு வர முடிந்ததா? இல்லை, அவனும் விதியின் கடுமையான விளையாட்டின் பிடியில் சிக்கி சுபாவின் வாழ்க்கை திசை மாற மிகப்பெரிய காரணமாக மாறினானா? அத்தியாயம் 6. ஆமா, அவன் எங்க? சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிய ஜப்பான் விமானத்தில் இருந்து 15 பேர்கள் அடங்கிய வர்த்தக குழு இறங்கியது. அந்த குழுவுக்கு தலைமை தாங்கி நிற்கும் தயானந்த் 28 வயது வாலிபன். நல்ல அம்சமாக உடல் அமைப்பு, அழகாக இருந்தான். அவனின் கேசம் மிகவும் நேர்த்தியாக வெட்டியிருந்தது. மிகவும் பருமனும் இல்லாமல் மிகவும் ஒல்லியாகவும் இல்லாமல் மிதமான பருமனுடன் இருந்தான். அவனின் நாசி செதுக்கிய சிற்பம் போல் இருந்தது. அவனின் கண்களில் அப்போ அப்போ ஒரு கூர்மை வந்து வந்து சென்றது. அவனை கடந்து செல்பவர்கள் இவனை மீண்டும் பார்க்க வேண்டும் என்று எண்ணாமல் இருக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு அவனிடம் ஒரு வசீகரத்தன்மை இருந்தது. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் இருந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு சென்றது அந்த குழு. அங்கே அவர்களை ஆவலுடன் வரவேற்றான் பார்த்தசாரதி. Welcome என்று அவர்களை பார்த்து புன்னகையுடன் வரவேற்றவன் ஆவலுடன் தயானந்தை பார்த்து மிகவும் நட்புடன் புன்னகைத்து அவனை நோக்கி 2 எட்டு எடுத்து வைத்தான். Hope everything okay during the travel என்று மற்றவர்களை பார்த்து புன்னகையுடன் பேசிக்கொண்டே பார்த்தசாரதி முன்னேறினான். எஸ், வெரி மச் என்று அந்த ஜப்பான் வர்த்தகர்கள் சிநேகமான புன்னகையுடன் பதில் கொடுத்தார்கள். தயானந்த் அருகில் வந்ததும் நன்றாக தமிழில் எப்படி மச்சான் இருக்க என்று கேட்டுக்கொண்டே அவனை கட்டிக்கொண்டான். நான் சூப்பர்டா, நீ எப்படி இருக்க பார்த்தா என்று ஆவலுடன் கேட்டவன் அதே ஆவலுடன், ஆமா அவன் எங்க வரலையா என்று பார்த்தசாரதியை கட்டிக்கொண்ட தயானந்தின் கண்கள் வேறு யாரையோ தேடியது அந்த மிதமான கூட்டத்தில். தெரியல என்று பார்த்தசாரதி தன்னுடைய தோள்களை உயர்த்திய வண்ணம், வரானா இல்ல வரலையா? ஏதாவது தகவல் உண்டா அவனிடம் இருந்து என்று தயானந்தின் கேள்விக்கு தனக்கு எதுவும் தெரியாது என்று தன்னுடைய தோள்களை உயர்த்தி உதட்டை சுழித்து செய்கை காட்டினான் பார்த்தசாரதி. எனக்கும் அவன்கிட்ட இருந்து எந்த தகவலும் கிடையாது. அவன் எப்போதும் இப்படித்தான். அடுத்தவர்களின் உணர்வுக்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது. தான் நினைப்பது தான் நடத்த வேண்டும், இல்லையென்றால் என்று பல்லை கடித்தபடியே முணுமுணுத்தபடியே தன்னுடைய பெட்டியை தள்ளிக்கொண்டு நடக்கலானான். சிறு அமைதிக்கு பின் மற்றவர்களெல்லாம் எங்கே என்று கேட்டான் தயானந்தன். அதோ எங்க டீம் ரெடியாக இருக்காங்க, நாங்க எல்லாம் ரொம்பவே பெர்ஃபெக்ட்பா என்று பார்த்தசாரதி சிரித்தான். மொத்தம் எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க என்று தயானந்த் கேட்டதற்கு, நாங்க 10 பேர் கெஸ்ட் என்று பார்த்தசாரதி பதில் சொன்னான். மொரீஷியஸ் ப்ராஜெக்ட் வெற்றி பெற வேண்டும் பார்த்தா, I depend on you only என்று தயானந்த் சொல்லவும், I depend on you என்று புன்னகைத்தான் பார்த்தசாரதி. அங்கே ஒரு சிறு அறிமுகங்கள் நடந்தது அந்த இரண்டு குழுக்களுக்குள். ஜப்பானில் இருந்து வந்தவர்களும் மொரீஷியஸில் இருந்து வந்தவர்களும் இணைந்துதான் செல்ல இருப்பதால் அங்கேயே இருவரும் கலந்தார்கள். சென்னையில் இருந்து திருச்சி வந்து இறங்கிய அந்த பிளைட் பலரின் தலையெழுத்தை தன்னோடு கொண்டு வந்து இறங்கியது என்பது அப்போது அங்கு யாருக்கும் தெரியவில்லை. பாலனின் செல்லுக்கு பார்த்தசாரதியின் நம்பரில் இருந்து அழைப்பு வந்தது. பாலனின் செல்லுக்கு பார்த்தசாரதியின் நம்பரில் இருந்து அழைப்பு வந்தது. தாங்கள் வந்துவிட்டதை சொல்லாமல் சொன்னான் போல. ஹலோ என்று பாலன் பேச ஆரம்பித்தான். மிஸ்டர் பாலன், நாங்க லேண்ட் ஆயாச்சு சார், உங்க எல்லாரையும் வரவேற்க ரெடியாக இருக்கோம், welcome welcome என்று மிகவும் சந்தோஷமாக சொன்னான் பாலன். மொத்தம் 25 பேர்கள் வந்தார்கள். ஏர்போர்ட் ரிசீவிங் இடத்தில் அழகாக சிறிய மல்லிகை பூவில் செய்த பூச்செண்டை எல்லோருக்கும் கொடுத்தான் பாலன். வந்து இறங்கிய நேரம் இரவு 10 மணிக்கு மேல். அந்த நேரத்தில் இப்படி ஒரு சிறிய பூங்கொத்து, அதுவும் மல்லிகை பூவில் செய்து இருந்தது ரொம்பவும் ரம்மியமாக இருந்தது. சார், நான் பாலன் என்று சொல்லை தன்றி அறிமுகப்படுத்திக் கொண்டான். பார்த்தசாரதி தான் பாலுடன் பேசியபடியே வந்தான். திருச்சியில் இருந்த மிகப்பெரிய ஹோட்டலில் தங்க ஏற்பாடு செய்து இருந்தான் பாலன். தம்பதியாக வந்தவர்களுக்கு அடுத்த அடுத்த செட்டறைகளை ஒதுக்கியிருந்தான். தனியாக வந்தவர்கள் ஒரு பக்கமாக செட் செய்து இருந்தான். இந்திய பேரில் இருந்தவர்களுக்கு ஒன்றாக அறைகள் போட்டு இருப்பதை பார்த்த தயானந்தும் பார்த்தசாரதியும் மகிழ்ந்தார்கள். தயானந்த் மற்றும் பார்த்தசாரதியும் ஒரே அறையில் இருந்தார்கள். பாலன் அங்கேயே தங்க வேண்டியிருப்பதால் அவன் தனியான சிங்கிள் அறையில் இருந்தான். இதை கவனித்த பார்த்தசாரதி, என்ன பாலன், தனியாக என்ஜாய் செய்ய போறீங்க என்று புன்னகைத்தான். அப்பதான் சார் நான் வேலை செய்வேன். வேறு யாராவது கூட இருந்தாங்க அவங்களையும் செய்ய விட மாட்டேன், நானும் செய்ய விட மாட்டேன் என்று சிரித்தான். பரவாயில்லையே, உன்னை பத்தி நீயே பெருமையாக சொல்லிக் கொள்வது ரொம்ப நல்லா இருக்குப்பா என்று சிரித்தான் தயானந்த். இல்லாவிட்டால் எங்க பாஸ் அப்செட் ஆகிவிடக்கூடாது பாருங்க என்று பாலன் ரொம்பவும் நெளிந்தான். உங்க பாஸ் எதுக்கு அப்செட் ஆகக்கூடாது, கொஞ்சம் விளக்கமாக சொல்லப்பா என்று பார்த்தசாரதி ஆச்சரியமாக கேட்டான் பாலனிடம். அதே நேரத்தில் தயானந்தை ஒரு ஆச்சரிய பார்வை பார்த்துவிட்டு தயானந்தும் அதே ஆச்சரிய பார்வையை தன்னுடைய முகத்தில் காட்டினான். சார், நான் இந்த வேலையில் சேர்ந்து 2 மாதங்கள் கூட முழுசா ஆகவில்லை என்று ஆரம்பித்தான் பாலன். சரி என்று பார்த்தசாரதி கதை கேட்கும் மூடுக்கு வந்தான். திடீரென்று 2 நாளைக்கு முன்னாடி எங்க கம்பெனி முதலாளியிடமிருந்து எனக்கு அழைப்பு. என்ன என்று நானும் ரொம்ப பயந்து கொண்டேன் போனேன் சார் என்று அன்று நடந்த சம்பவத்தை சொன்னான் விளக்கமாக. உன் பெயர்தான் பாலனா என்று கம்பீரமாக இருந்தது ஆடலரசன் அவர்களின் குரல். இந்த மகிழ் நிறுவனத்தின் முதலாளி. அவர் தன்னுடைய கடுமையான உழைப்பால் மிகவும் சிறியதாக இருந்த இந்த மகிழ் நிறுவனத்தை பெரிய நிறுவனமாக விரிவடைய செய்து இருந்தார். அவரின் வயது 58 முதல் 60க்குள் இருக்கலாம். அவரின் அனுபவம் அதைவிட அதிகமாக இருந்தது. அவர் முன் தான் நிற்பதையே பெருமையாக நினைத்தான் பாலன். ஆமாம் சார் என்று மெல்லிய குரலில் சொன்னான். நீதான் புதியதாக நம்ம ஆடிட் டீமில் சேர்ந்திருக்கிறாயா என்று கேட்டார் மிடுக்காக. ஆமாம் சார். எப்ப சேர்ந்த? இப்பதான் சேர்ந்து 1 மாசம் முடிஞ்சு இருக்கு சார் என்று அவரை பார்த்தபடியே பேசினான் தன்னுடைய 2 கைகளையும் பிசைந்தபடியே. ஆடலரசனுக்கு சிரிப்பாக வந்தது. ரிலாக்ஸ் my boy என்று சிரித்தவர், இப்படி நல்லா உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேச வேணும் என்று அமைதியான குரலில் பேசினார். இவரால் இந்த மாதிரி மென்மையான குரலில் கூட பேச முடியுமா என்று ஆச்சரியமாக இருந்தது பாலனுக்கு. சொல்லுங்க சார் என்று சொல்லியபடியே அவர் காட்டிய இடத்தில் நுனியில் அமர்ந்து கொண்டான். நீ படித்தது வளர்ந்தது எல்லாம் எங்கே? திருவானைக்காவல் சார். அப்போ உனக்கு திருச்சி தஞ்சாவூர் உள்ள இடங்கள் எல்லாம் அத்துப்படியா? நிறைய இடங்கள் தெரியும் சார் என்று சொல்லும் பாலனை பார்த்து, அப்போ படிக்கும்போது நிறைய ஊர் சுற்றி இருக்க என்று சொல்லு என்று சிரித்தார். சுற்றி இருக்கேன், ஆனா ரொம்ப கிடையாது சார் என்று பாலனும் புன்னகைத்தான். வரும் வியாழக்கிழமை நம்ம கம்பெனிக்கு முக்கியமாக வெளிநாட்டு விருந்தாளிகள் ஜப்பான் மற்றும் மொரீஷியஸிலிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு உங்க வட்டாரத்தில் அறிய பழமையான கோயில்களை சுற்றி காட்டு. அவர்கள் நம்ம கம்பெனியோடு ஒப்பந்தம் செய்ய வருகிறார்கள். அதனால் பார்த்து நடந்துக்கோ. இந்த ஒப்பந்தங்கள் எனக்கு ரொம்ப முக்கியம், புரிஞ்சுதா என்று கொஞ்சம் சீரியஸாகவே சொன்னார். கட்டாயம் சார், என்னால முடிந்த அளவுக்கு செய்றேன் சார் என்று அமைதியாக பாலன் சொன்னான். எப்போதும் இந்த மாதிரி வேலைக்கு நம்ம சீனியர் ஸ்டாஃப் ரங்காச்சாரி தான் போவார். ஆனால் அவருக்கு நேற்று முதல் திடீரென்று வர முடியாத சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அதனால அவருக்கு பதில் நீதான் இந்த காரியத்தை பொறுப்பாக நம்ம விருந்தாளிகள் திருப்தியாகும்படி நல்லபடியாக செய்து முடிக்க வேண்டும். என்ன செய்வாயா என்று மீண்டும் கேட்டார். கட்டாயம் செய்வேன் சார் என்று உற்சாகமாகவே ஆடலரசனுக்கு பதில் கொடுத்தான் பாலன். மொத்தம் எத்தனை பேர் வராங்க என்ற விவரங்கள் எல்லாம் உனக்கு அனுப்பி வைப்பாங்க. நீ இப்பவே உங்க ஊருக்கு கிளம்பு. 3 days தான். Monday mostly they will return என்று சொன்னான். நான் பார்த்துக்கிறேன் சார், இப்பவே கிளம்புறேன் சார். நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை என்றாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே பார்த்துக்கிறேன் சார். விருந்தோம்பல் சிறப்பாகவே இருக்கும் என்று சொல்லி சிரித்தான் பாலா. அப்படி சொல்லு, உனக்கு எந்த உதவி வேண்டும் என்றாலும் எந்த நேரமானாலும் என்னை கூப்பிட தயங்காதே. இந்தா என்னோட பர்சனல் நம்பர் வைத்துக்கொள். உன் செலவுக்கு அமௌண்ட் இப்பவே உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துவிடும். செலவை பற்றி கவலைப்படாத, நீ நல்லாவே செய்வ என்று என்னுடைய உள்மனம் சொல்கிறது. ஆல் the best என்று சொல்லி அவர் பாலனை ஊக்குவித்தார். ரொம்ப நன்றி சார், உங்க பெயரை நான் காப்பாத்துவேன் சார். நம்ம விருந்தாளிங்க இன்னும் 2 நாள் இருந்துவிட்டு தான் வருவோம் என்று சொல்லும்படியாக சிறப்பாவே செய்துவிடலாம் என்று பாலன் உற்சாகமாக சொல்லிவிட்டு அவரிடம் இருந்து விடைபெற்று கொண்டு அவனிடம் கொடுத்த ஃபைலை வாங்கி கொண்டு உடனே கிளம்பினான். இப்ப சொல்லுங்க சார், அவர் நான் வேலையிலே சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்து இருக்கும்போது நான் உண்மையாக இருக்க வேண்டும் தானே? அதுதானே என்னை பத்தி நானே சொன்னேன் என்று பாலன் சிரித்தான். ரொம்ப சரி. ஆமா, இங்க வந்து இருப்பவங்க யார் யார் என்று உனக்கு தெரியுமா என்று தயானந்தன் மிகவும் ஆர்வமாக கேட்டான். ஜப்பான் இன்சார்ஜ் நீங்க என்றும் மொரீஷியஸ் இன்சார்ஜ் பார்த்தசாரதி சார் என்றும் எழுதியிருப்பதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றபடி வேற எதுவும் எனக்கு தெரியாது சார் என்று பாலன் தயானந்த் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னான். ரொம்ப நல்லது, எங்களுக்கும் உன்னோட பெயரும் நம்பரும் மட்டும்தான் அனுப்பியிருந்தாங்க. ஆனால் உன்னை பார்த்த பின் ரொம்ப பிடிச்சு போச்சு. நீண்ட நாட்கள் பழகிய உணர்வு வருகிறது. இனி நீயும் எங்க கேங்கு தான் என்று சொல்லி பார்த்தசாரதி பாலனுக்கு கை கொடுத்தான். Thanks sir என்று பாலனும் கை கொடுத்தான். பாலனுக்கு தயானந்த் கைகளை கொடுக்க பாலனும் சந்தோஷமாக தன்னுடைய கைகளை கொடுத்தான். ஆனால் புயல் வீச இருப்பதை தெரியாமல் அப்படி இப்படி என்று அவர்கள் மூவரும் மற்றவர்களின் தேவைகளை கேட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து முடித்துவிட்டு படுக்க தங்களுடைய படுக்கைக்கு வந்தபோது இரவு மணி 1 என்று காட்டியது. மறுநாள் விடியலை நோக்கி ஏங்கியது அங்கே பாலனின் மனம். அவனுக்கு ஒரே தவிப்பாக இருந்தது. எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டுமே என்ற காரணத்தினால். அப்படி அவன் நினைத்த மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்குமா, இல்லை புயல் வீசுமா? பொறுத்து இருந்து பார்ப்போம்.